ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தத்தை இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
எருசலேம் ஆயிரம் சபையில் தேவனின் ஆவிகளுக்கு ஆபேலின் ரத்தம் பார்க்க நன்மை இயேசு
இந்த வசனம் என்னோடு இடைபட ஆரம்பித்தது. நீங்களோ வந்து சேர்ந்த இடம் எது தெரியுமா?
வந்து
சீயோன் மலையினிடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். ஆமென் சொல்லுங்களேன்.
சீயோன்
நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கு
மலை அல்லேலூயா.
Arabia, Arabia, Arabia,
வந்து சேர்ந்தீர்கள். எனவே இந்த இந்த சீயோன் மலைக்கு இன்னொரு பேர் தான் புதிய எருசலேம்.
சீயோன் மலை
இந்த இருபத்தி ரெண்டாம் வசனத்தை மீண்டும் கவனித்து பாருங்கள்.
தான் புதிய எருசலேம்.
நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுடைய தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம், சாரி பரம எருசலேம் இடத்திற்கும்.
ஜீவனுள்ள தேவனுடைய பரம எருசலேம்.
அப்போ எருசலேம்,
அல்லேலூயா.
Arabia, Arabia,
சீயோன் எல்லாம், சீயோன் மலை எல்லாம் மறுபெயர்கள் தான்.
இதான் எருசலேம்.
ஆனால் இந்த இடம் ஒண்ணுதான்.
சீயோன், சீயோன். இதான் சீயோன்.
ஸோ அவர் சொல்றார், நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கு.
இயேசு தங்கியிருக்கிறது இதுதான்.
இந்த பெயரை ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பிச்சார். பரவாயில்ல.
அல்லேலூயா.
Arabia,
ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் இருக்கிற இடம் எது?
ஆனால் நாம் காத்திருந்தோம் இந்த பேரை மாற்றுவதற்காக.
இதுதான்.
முத முறை நம்முடைய பாஸ்டர் சுந்தர் அவர்களிடத்துல போய் இந்த பேரை மாற்றுறதுக்கு ஆண்டவர்
இந்த இடத்துக்கு நீங்க எல்லாரும் வந்து சேர்ந்தீங்க.
Arabia, Arabia,
காண்பிச்சு தாராளமா எப்பயோ மாத்திருக்கணும் அப்படின்ட்டான். அப்புறம் நம்ம ஃபாதர்கிட்ட போய், இந்த மாதிரி பேரை மாற்றணும்னு யோசிக்கிறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமா, நிச்சயமா தகப்பன்மார் காலத்துல கர்த்தர் அப்படி நடத்தினார். ஆனால் இப்பொழுது இடம் கொண்டு பெருகும்படி கர்த்தர் நம்மளை ரெகபோத்து கொண்டு வந்துட்டாரு. நம்ம பேரை மாத்துறதுல தப்பு இல்லை, எல்லாம் ஓகேன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்னன்னு கேட்டால் ஆடிட்டர்ஸ்ட்ட போய் நம்ம கேட்கணும், நிறைய சிக்கல் வருமான்னு. எனக்கு பயங்கர கவலையோட கேள்வியோட நான் போய் ஆடிட்டர்ஸை சந்திப்போம் சந்தித்தப்ப அவங்க சொன்னாங்க, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமாக மாத்துங்கட்டாங்க. அவன் கர்த்தர் அப்போ எல்லா வாசல்களையும் அனுகூலமாக்கி தந்தார். அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன், இது ஆண்டுடைய தீர்மானமான ஒரு மாற்றம். கர்த்தருடைய அவர் வாய் நம்மை புது நாமத்தினால் அழைக்கும் என்று அந்த அந்த வருடத்திலே கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஆமென் சொல்லுங்களேன். புது நாமத்தினால் நாம் அழைக்கப்படுவோம் என்று ஏசாயாவிலிருந்து கர்த்தர் நம்மோடு பேசினார். பெயரை மாற்றினோம். நிறைய பேர் அதுக்கப்புறம் ஆண்டவர் கொண்டு சேர்த்தார். அவன் ஒரு குடும்பம் வந்தார்கள், சொன்னார்கள் அவருடைய சாட்சி.
Arabia, Arabia, Arabia.
நான் வரும்போது இந்த என்னடா நம்ம இப்படி பேர் இருக்கு, நம்ம இங்கே போறாமே நினச்சிட்டே வந்தேன். நான் கரெக்டாக ஒரு கிறிஸ்மஸ் சர்வீஸ்க்கு வந்தேன். நான் வந்த அந்த கிறிஸ்மஸ் சர்வீஸில் தான் நான் வரும்போதே இந்த போர்டில் இப்படி பேர் இருக்கேன்னு நினச்சிக்கிட்டே உள்ளே வந்தேன். அப்புறம் உள்ளே வந்தால் ஃபாதர் நின்று, கர்த்தர் உங்களை புது நாமத்தினால் அழைக்கிறார், இனிமே இது மவுண்ட் சயன் என்று அழைக்கப்படும் பேர் மாற்றிட்டாங்க. ஆமென் சொல்லுங்களேன். So there are so many signs in which God சரி, இதுதான். அதுக்கப்புறம் மவுண்ட் ஜயன், ஜயனை குறித்து சொல்லப்பட்ட எந்த வாக்குத்தத்தத்தை சொன்னாலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற அந்த உரிமையை நாம் பெற்றுக்கொண்டோம்.
கர்த்தர் உன்னை புது பெயர் சொல்லி அழைக்கிறார்னு சொன்னார். புது பெயர்.
ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க.
ஹல்லேலூயா. சொன்ன பிறகுதான்
எப்பமெல்லாம் இந்த ஏசாயா ப-, எட்டு பதினெட்டை சொல்றோமோ அப்பமெல்லாம் நமக்கு என் பேரை சொல்லி கர்த்தர் சொல்றார், நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள், சீயோன் பர்வதத்துல வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தர்.
பைபிள நீங்க படிக்கும்போதெல்லாம்.